இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே கஸ்தூரிப்பட்டி கிராமம் பெரிய பனங்காடு பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி ரெண்டு வயதான சுப்பிரமணியன். இவருடைய மனைவி சரஸ்வதி. இவர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயதான ஜீவிதா என்கின்ற மகளும் பத்தொன்பது வயதான நிதிஷ் என்கின்ற மகனும் இருக்கிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சரஸ்வதி இறந்துவிட்டார். மகள் ஜீவிதாவுக்கு திருமணமாகிவிட்டது. நிதிஷ் தன்னுடைய பெரியப்பா பாலகிருஷ்ணனுடைய வீட்டில் தங்கி கல்லூரியில் படித்து வருகிறார். இதனால் வீட்டில் தனியாக இருந்த சுப்பிரமணியனுக்கு சங்ககிரி அருகே மோரூர் கிராமம் புள்ளிப்பாளையத்தை சேர்ந்த சுரேஷ் என்ற மெக்கானிக்கினுடைய மனைவி முப்பத்தைந்து வயதான கலைவாணி என்கின்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. கலைவாணி சங்ககிரி ஆர் எஸ் பகுதியில் உள்ள மருந்து கடை ஒன்றில் வேலை பார்த்தபோது அங்கு வந்து சென்ற இடத்தில் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு பின்னர் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இது பற்றி தெரிய வந்ததும் சுரேஷ் தன்னுடைய மனைவியை கண்டித்திருக்கிறார். தங்களுக்கு மகள் இருப்பதை குறிப்பிட்டு, உனக்கு கல்யாண வயதில் ஒரு மகள் இருக்கிறாள், அதை ஞாபகம் வச்சுக்கோ, ஒழுக்கமாயிரு என்று கூறி மனைவியை கண்டித்துள்ளார். இதனையடுத்து கலைவாணி தன்னுடைய கணவர் குடும்பத்தினரை விட்டு பிரிந்து கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு சுப்பிரமணியனுடன் சென்று விட்டார். அவர்கள் இரண்டு பேரும் சங்ககிரி ஆர் எஸ் புளியங்காயனூர் பகுதியில் வாடகை வீடு எடுத்து கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். கள்ளக்காதலன் சுப்பிரமணியனுக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்திருக்கிறது. இதனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலைமையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு புளியங்காயனூரில் வசித்த வீட்டை காலி செய்துவிட்டு பக்காளியூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியேறினர். இதனிடையே கலைவாணியினுடைய மகள் நித்யாஸ்ரீயும் தன்னுடைய தாயாருடன் தங்கிக் கொள்ள விரும்பி அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். நேற்று முன்தினம் கலைவாணியும் அவருடைய மகளும் வீட்டில் இருந்திருக்கிறார்கள். இரவு வீட்டுக்கு குடிபோதையில் வந்த சுப்பிரமணியனுக்கும் கலைவாணிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது நள்ளிரவு ஒரு மணி அளவில் தகராறு முற்றிய நிலைமையில் கலைவாணியையும் அவருடைய மகள் நித்யஸ்ரீயையும் சுப்பிரமணியன் அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. தன்னையும் மகளையும் கள்ளக்காதலன் அடித்து துன்புறுத்துகிறானே என்கின்ற ஆத்திரமடைந்த கலைவாணி ஒரு கட்டத்தில் வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை கள்ளக்காதலின் கண்ணில் தூவியிருக்கிறார். பின்னர் அருகில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து கள்ளக்காதலனின் தலை மற்றும் நெத்தியில் ஓங்கி அடித்தார். இதில் பலத்த காயமடைந்து துடிதுடித்த சுப்பிரமணியன் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். இதனால் செய்வது அறியாது திகைத்த கலைவாணி அங்கிருந்து தன்னுடைய மகளை கூட்டிக் கொண்டு தப்பி சென்று விட்டார். இதனிடையே நேற்று காலையில் சுப்பிரமணியனுடைய அண்ணன் பாலகிருஷ்ணன் தம்பியின் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அங்கு இரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து சங்ககிரி போலீசுக்கு பாலகிருஷ்ணன் தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரஜினி மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து சுப்பிரமணியனோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த பயங்கர சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கள்ளக்காதலி கலைவாணியை கைது செய்தனர். கைதான கலைவாணியிடம் கள்ளக்காதலனை எதற்காக கொன்றார் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். கள்ளக்காதலனை கள்ளக்காதலியே அடித்து கொன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.